அந்த பாதாள உலகத்தில யார் ஆண்டு வராங்க தெரியுமா?
உலகத்திலே யாரம்மா?
பாதாள உலகத்தில யாரு அங்கே ஆண்டு வர?
பாதாள உலகத்தில யாரு அங்க ஆண்டு வரா?
ரிஷிமுக வர்ணனமேரத்து கணேராச்சுதையாய் குழந்தையவே வேண்டியல்ல வேண்டியல் வேண்டியல் குணமுடனை தவம் இருக்க தவம் குணமுடனை தவம் இருக்க தவம் இருக்க.
குழந்தையாது வேண்டியதோ வேண்டியதோ குணமுடனே தவமிருக்கா தவமிருக்கா, குணமுடனே தவமிருக்கா தவமிருக்கா.
பாதாள உலகத்திலே ரிஷிமுகாவர்ண ரத்தக்கணி ராட்சதையால் ஆண்டு வராங்க.
உலகத்திலே ஆமம்மா.
கணவனும் மனைவியுமா வாழ்ந்து வரக்கூடிய நாளையில தனக்கு பின்னாலே இந்த நாட்டை ஆளுவதற்கு ஒரு குழந்தை வர வேண்டும்.
நாளையிலே கட்டாயம் வேண்டும் அல்லவா?
பேர் சொல்ல பிள்ளை வேணும் இல்ல, குழந்தை இல்லைன்னா யாரும் மதிப்பாங்களா?
ஆமம்மா. மதிக்க மாட்டாங்கல்லம்மா.
கண்டிப்பா.
அம்மா
அதனால ஆண்டவன் சிவனை நோக்கி தவ இருக்க வேண்டும் என்று அந்த பாதாள உலகத்திலே தவ இருக்கிறாங்க.
என்றோ. ஆமம்மா.
அப்படி பாதாளத்தில் தவ இருக்கும் நாளையில ஆண்டவன் பகவானை நோக்கி இன்னும் ஒருவர் தவ இருக்கிறார்.
நாளையில அது யாரம்மா?
அவர்தான் வண்டு மகாரிஷி.
அவர் எதற்கு தவறுக்கிறார்?
அவர் எதற்கு ஐயா தவம் இருக்காரு? அவர் எதுக்கு தவம் இருக்காரு? யார்ட்டு கேட்க? உனக்கே தெரியாதுன்னா அவனுக்கு எப்படி தெரியும்?
ஒரு நாள் ஒரு பொழுது விமானத்துல இறக்கணும்னு இருக்காரு.
அப்புறம் இப்ப எங்க இருக்காரு? இப்ப எங்க இருக்காரு?
தவம்லாம் இருக்காரு, கடவுளா இருக்கணும் ஒரு நாள் ஒரு பொழுது.
தவம் இருக்காரு. அப்படி சொல்லு. கடவுளா இருக்கணும்னு ஒரு சின்ன ஆசை.
ஆசை.
அதாவது மனுஷனா பிறந்த ஆசை இருக்கணும்.
இன்னொரு கல்யாணம் பண்ணிருக்காங்க.
அப்படியா? என்னது அப்படியா? என்ன உடுக்குக்காரன் சொன்ன மாதிரியோ நினைச்சேன். இல்லையா?
ஆசை இருக்கு, வெளியே சொல்ல முடியல.
ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி சரி பண்ணிக்க வேண்டியதான். அதுதானே? ஒரு நாள் ஒரு பொழுதாவது ஆண்டவன் இருக்கக்கூடிய அரியணையில் நாமல் அமர வேண்டும் என்று சின்ன ஆசை.
என்ன? ஆமா, அந்த அரியணை எப்படிதான் இருக்குன்னு கொஞ்சம் பாப்போமே.
அப்படியா?
புசு புசுன்னு இருக்கா இல்ல ஒரு மாதிரி வலிக்கிட்டே போகுதா?
அப்படியா?
அம்மா
பகவான் இருக்கக்கூடிய சிம்மாசனம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும்.
அவருக்கு அப்படி ஆசைம்மா.
அவருக்கு ஆசை.
ஆமா,
எல்லாருக்கும் எல்லா சீட்டும் கிடைக்காது, கிடைக்காது.
கிடைக்காது இல்ல அம்மா. அம்மா
எது எது கிடைக்குமோ அதுதான் கிடைக்கும்.
கரெக்டான நேரத்துல கிடைக்கும்.
கிடைக்கிறத வச்சு சந்தோஷப்படணும்.
அதான்
சாயந்தக்காருக்கு என்ன தெரியுமா? அண்ணாவி அவனுக்கு ஆசை.
அண்ணா இடத்துல ஒரு நாளாவது இருக்கணும்னு ஆசை.
ஆசையா இருக்கட்டும்.
ஆமா, எனக்கு அந்த ஆசை வரலம்மா, வரலம்மா.
வரல, அவனுக்கு வந்திருந்தா அப்பவுமே அண்ணாவே வந்திருப்பான்.
இப்படியே போயிருந்தா போதும்.
ஆமா, பிரச்சனையே இல்லை.
ஆமா.
அப்படிதானே? அப்படியே ஆண்டவன் இறைக்கக்கூடிய அரியணையில இறைக்கணும்னு சின்ன ஆசை இருந்து பாத்தீங்களா?
என்னம்மா? ஆமா, ரொம்ப சின்ன ஆசை இல்லம்மா.
ஆமா, இதை யார் பார்த்தா தெரியுமா? அங்க ஆண்டவன் தான் சிவபெருமா.
யாரம்மா?
பகவானும் பார்த்தாரே, பகவானும் பார்த்தல்ல தவமாதையும் கலைக்க வேணும் என்று சொல்லி பகவானும் குழந்தையதை உறவாடைத்து தவமாதில வேட்டறிந்தான். குழந்தை வந்து கிடைக்கும் போது தவமாது உங்களையோதையா தவமாது வெங்களைந்த நேரோ தவமாது வெங்களைந்த நேரோ வார்த்தாரே மாமுனியோ.
தவமதுவம் கலைந்த நேரோ, தவமதுவம் கலைந்த நேரோ, பார்த்தாரே மாமுனியோ.
அப்படியே ஆண்டவன் பகவான் பார்த்தார்.
என்னம்மா?
தவம் இருக்கிறாங்க, ரெண்டு பேரும் தவம் இருக்காங்க.
ஆமா, ரெண்டு பேரும் என்ன நினைச்சுதான் தவறு இருக்காங்க.
சரி, யாருக்கு இந்த வரத்தை கொடுக்க
அம்மா, ஆமா, ஒருத்தருக்கு கொடுத்துட்டு ஒருத்தருக்கு கொடுக்காம இருக்கலாமா? அது முறை இல்ல.
இருக்கக்கூடாது இல்ல? கண்டிப்பா
அப்ப ரெண்டு பேருக்கும் கொடுக்கணும்.
ரெண்டு பேருக்கும் கொடுக்கணும்.
ஆமா.
இதுல யாரு நல்ல எண்ணத்தோட தவம் இருக்காங்க?
ஏமா, அரியணையில உட்காரணும்னு சொன்னார்ல, அவர்தான் ரொம்ப நல்லெண்ணத்தோட இருக்காரு.
ஆமா, அவர் தான் கெட்டிக்கிறது.
அம்மா, கால் வலிக்க உட்காரணும்னு சொல்லியிருக்காரு.
அப்படி அப்படி சொல்றீங்களா?
அம்மா, வேற எப்படி?
அப்படி கிடையாது. நல்ல எண்ணங்கள் என்று சொன்னால் ஆண்டவன் இருக்கக்கூடிய அரியணை வேணும்னு தவம் இருக்கிறது கிடையாது.
என்னம்மா? வேற என்ன?
குழந்தைக்காக ஒருத்தர் தவம் இருக்கிறாங்க பாத்தீங்களா?
ஆமா, ஒரு ரெண்டு பேரும் இருக்காவ.
ஆமா, அவங்களுக்கு தான் வரத்தை கொடுக்கணும்.
சரி,
ஆனா அவங்களுக்கு உடனே கொடுக்க முடியாது.
நீங்க கேட்டோன்னே நான் தந்துடணுமோ?
ஏன்னா அவங்களுக்கு கருவாயி உருவாயி குழந்தை பிறக்க இடம் இல்லை.
இல்ல இல்ல இல்ல.
அப்ப இவர் தவத்தை கலைக்க வேணுமே என்று சொல்லி சாட்சாதி சிவபெருமான் ஒரு குழந்தையை உருபடைத்தார்.
சொல்லு. என்னம்மா? படைப்பு.
உருபடைத்து மண்ணுமாரிஷி தவத்திலே விட்டிருந்தார்.
என்னம்மா?
அவர் தவமானது கலைந்தது.
ஆமாம்மா.
தவம் கலைந்த நேரத்தில கண் முழித்து பார்த்தார்.
நேரத்தே என்ன என்னம்மா அது சும்மா இருந்திருக்கிறாங்க அந்த குழந்தையும் குவா குவான்னு அழுதுகிட்டு இருக்குமா.
குழந்தை மடியில வந்து உட்கார்ந்துருக்கு. என்ன சத்தம் போடுது?
என்னால தாங்க முடியல.
உன்னால தாங்க முடியலையா?
அது அழுகுறத பார்த்தோன்னே மனசுலாம் கரைஞ்சிட்டு.
கரைஞ்சிச்சா?
ஆமா, தவத்துல இருந்தேன்.
எங்க கரைஞ்சிருக்கு?
அந்த குழந்தை வந்து மடியில விழுந்தோடனே
தவம்
சரி,
என் மனசு அப்படியே கரைஞ்சி அந்த குழந்தைய கொஞ்சம் அளவுக்கு ஆயிட்டம்மா.
கொஞ்சிற அளவுக்கா?
ஆமா.
அவர் பிள்ளை எடுத்து கொஞ்சிற அளவுக்குலாம் இல்ல, கோபத்துல இருக்காரு.
ஏம்மா
ஆஹா, இந்த குழந்தை, இந்த குழந்தை நம் தவத்தை கலைக்க வந்த குழந்தையாச்சே.
என்னம்மா? சரி
ஆமா, தவத்தை கலைக்க வந்த குழந்தை.
சரி,
அப்ப இந்த குழந்தை நமக்கு வேணுமா? இந்த பிள்ளை வேண்டாம்.
வேணாம் வேணாம். வேண்டாம்.
அந்த பாலகனுடைய காலை இரண்டை பிடித்து, ஏ கிராதகா, என் தவத்தை வந்து கலைத்ததினால் உன்னை யார் பிறவி செய்தாரோ அவருக்கு எதிரியாய் போயிடு சாபம் கொடுத்து வாதாளத்திலே விட்டறிந்தார்.
பிடிக்கும். சரி அம்மா. அப்படி
அந்த பாலகன் எங்க வருகிறான் தெரியுமா?
எங்க அம்மா?
அந்த நல்ல பாலகனும் பாதாளம் வாரானே.
அந்த நல்ல பாலகனோ பாதாளோ வாரானே.
பாதாள உலகத்தில் ரிஷி முக வர்ணனுமே
பாதாள உலகத்தில ரிஷபவர்ணனுமே
கணவனோ மனவியுமா மனவே மனவேயோமா கையேந்தி தவம் இருக்கார் தவம், கையேந்தி தவம் இருக்கார்
கணவரோ மனைவியோமா மனைவியோமாய் கையேந்தே தவம் இருக்கா தவம் இருக்கா, கையேந்தே தவம் இருக்கா தவம் இருக்கா. ஏ
தவம் இருக்கும் நேரத்தில குழந்தை எது கிடைக்குதையா?
தவம் இருக்கும் நேரத்தில குழந்தை அது கிடைக்குதையா?
கை குழந்தை கிடைக்கும் போது வாரி நல்ல கையில் எடுத்து,
கை குழந்தை கிடைக்கும் போது வாரி நல்ல கையில் எடுத்து,
வாரி நல்ல கையில் எடுத்தார். கையிலேடு கையில எடுத்தார். எவர் நல்ல முத்தமிட்டார்,
முத்தமிட்டார்
எவர் நல்ல முத்தமிட்டார்.
வாரி நல்ல கையில் எடுத்தார் கையில் எடுத்தார்.
கையில
அவர் நல்ல முத்தமிட்டார் முத்தமிட்டார், எவர் நல்ல முத்தமிட்டார் முத்தமிட்டார். ஏ
அப்படியே ரிஷுமாவனத்தை கண்ணீர் அச்சுதைய கையேந்தி தவம் இருந்தாங்க பாத்தீங்களா?
சுதையால் ஆமம்மா.
அங்கே கை குழந்தை வந்து கிடைக்கிறது.
ஆ கிடைக்கிறதோ
குழந்தை கிடைச்சோன்னா ரொம்ப சந்தோஷம்.
ஏம்மா இருக்காதாமா? ஒரு வருஷம் 2 வருஷம் இல்ல, 12 வருஷ காலம் தவறு இருந்திருக்காங்க ஒரு குழந்தைக்காண்டி.
சரி, கண்டிப்பா. ஆமா,
12 வருஷம் கழிச்சு கிடைச்சா அது சொல்லவாமா முடிய வார்த்தையால?
சந்தோஷம் எப்படி இருக்கும்? வார்த்தையால சொல்ல முடியாது.
ஆமாம்மா.
வாரிகை எடுத்து வர்ண லட்சம் முத்தமிட்டார்.
ஆ சேர்த்து கையில் எடுத்து செல்ல முத்தம் கொடுத்தார்.
ஆமா, தன்னுடைய அரண்மனைக்கு குழந்தையை எடுத்து வருகின்றார்.
ஆ வருகிறார்.
அப்படி அரண்மனையில எடுத்து வந்து பாலகனுக்கு பேர் கொடுக்கணும்.
ஆ வந்தோ ஆ வேண்டும் அல்லவா?
பேர் இருந்தாதானே பிள்ளை பேர் சொல்லி அழைக்க முடியும்,
ஆமா, இல்லைன்னா இங்க வா அங்க போனா சொல்ல முடியும்?
சொல்ல முடியாது.
ஆ முடியாது முடியாது இல்லாமா?
அதனால பிள்ளைக்கு எப்படி பேர் கொடுத்தாங்க தெரியுமா?
எப்படி அம்மா?
வல்லமையோடு இருப்பதினால் வல்லவன் என்றோ, அரக்கர் குலத்திலே வளர்வதனால் அரக்கன் என்றோ, வல்ல அரக்கன் என்று பெயர் கொடுத்தார்.
ஆ வல்லவன் என்றோ. ஆமம்மா. ஆ பெயர் கொடுத்தார்.
அந்த வல்லரைக்க பாலகனை எப்படி வளர்த்து வராங்க தெரியுமா?
எப்படி அம்மா?
நாடு ஒரு மீனையுமா பொழுது ஒரு வண்ணமாக
நாலு ஒரே மேனியுமா பொழுது ஒரே வண்ணமாக
ஓட்டி நல்ல வளர்த்து வர உடம்பு எல்லாம் நெய்யோருக
ஊட்டி நல்ல வளர்த்து வர உடம்பு எல்லாம் நெய்யோருக
தேய்ச்சி நல்ல வளர்த்து வர வளர்த்து வர கைகமெல்லாம் நெய்யோருகே.
தேற்றி நல்ல வளர்த்து வர வளர்த்து வர வளர்த்து வர தேகமெல்லாம் நெய்யுருக நெய்யுருக நெய்யுருக.
பூமியில விட்டோமனா உன்மேனை நோகம் என்று
பூமியில விட்டோமானால் பொன்மேனி நோகுமென்று
தோளதில தொட்டில் கட்டி தொடையதில நடவரத்து
தோளதில தொட்டில் கட்டி தொடையதில நடவரப்பி
தாராட்டே அதேரா சீராட்டே தன் மகனை வளர்த்துவ வளர்த்து வர வளர்த்து.
தாலாட்டி சீராட்டி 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 தன் மகனை வளர்த்து வரா வளர்த்து வரா வளர்த்து வரா.
அப்படி வல்லரைக்க பாலகனை தரையில விட்டால் தண்டைக்கால் நோகுமன்று, பூமியில விட்டால் பொன்மேனி நோகுமன்று
ஆபாலகனை ஆனோகம் என்று ஆத்தோளதிலே தட்டில் கட்டி தொடையதில நடவரப்பி
பாலகனை அழகா வளர்த்து வராங்க.
தாளாட்டி சீராட்டி தன் மகனை வளர்த்து வர்றாங்கல்லம்மா.
அப்படி கண்மணியை வளர்த்து வரக்கூடிய நேரத்தில் அந்த வல்லரைக்கு பாலகனாகப்பட்டவன் எப்படி வளர்ந்து வருகிறான் தெரியுமா?
ஆ நேரத்தே எப்படி அம்மா?
அங்க ஒரு வயதா இரு வயதா 3 வயதோ 3 நல்ல வயதாதிலே முடியிறக்கி காது கோத்து காதில் நல்ல கடகாமிட்டான். 4 நல்ல வயதாதிலே நடந்து ஓடும் பிராயோ 5 நல்ல வயதாதிலே 5 நல்ல வயதாதிலே அறிவுகளை வணிக வாரா.
ஐந்து நல்ல வயதாகிலே, ஐந்து நல்ல வயதாகிலே அறிவு கலை படிக்க போறா.
அரக்கனுக்கு வயசு என்னம்மா?
என்ன என்னம்மா?
5 வயது.
ஐந்து வயதுமாயாச்சு.
5 வயசுல பிள்ளை எங்க அனுப்பணும்?
அறிவு கற்கம்மா.
அதாவது படிக்கணும்
அம்மா பாடகசாலை செல்ல வேண்டும் இல்ல அம்மா?
கண்டிப்பா. இப்ப உள்ள பிள்ளைங்களை எத்தனை வயசுல போறாங்க பள்ளிக்கூடத்துக்கு?
ரெண்டரை வயசுல அம்மா.
எதுக்கு எதுக்கு சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்குறக்கா? வீட்டுல ஒரிப்படுத்துது அப்படியா?
எங்க அப்பாவெல்லாம் 3 பிள்ளைகளும் தொல்லை பண்ணிட்டு அந்த தொல்லை தாங்க முடியாம எல்லா பிள்ளைகளும் 2.5 வயசுலயே கூட்டு போய் பால்வாடியில விடல.
சரி. பால்வாடியில கொண்டு விட்டாரு.
பால்வாடியில விட்டா அழுது வந்துருவாங்கன்னு சொல்லி ஏதோ ஒரு ஊர் வேன் வந்ததுமா.
பக்கத்துல இல்ல ஏதோ ஊர்ல இருந்து வேணும் இருந்தது.
ஆமா, அந்த ஊர் பேரு கூட எனக்கு தெரியலம்மா.
சரி,
வண்டியில ஏத்தி அனுப்பி விட்டாரு.
அனுப்பி விட்டாரு. அது 7:30 மணிக்கே அனுப்பி விட்டுருவாரு.
ஆமா ஆமா, சாப்பிட்டும் சாப்பிடாமையும் அரவர தூக்கத்தோட ஒரு சட்டையை மட்டும் போட்டுட்டு அனுப்பிவிட்டா, டாட்டா பாய் பாய் அப்படின்னு.
சரி. அப்படியா?
ஆமா,
இப்ப உள்ள பிள்ளைங்க அப்படிதான் போக வேண்டிய இருக்கு.
என்னம்மா பண்ண, பார்க்க முடியலங்க.
பார்க்க முடியல இல்ல, அந்த சேட்டை பண்றத.
ஏமா அது எப்படி ஒரு வயசுக்குள்ள சேட்டை பண்ணுமோ?
அப்புறம் சேட்டை பண்ணாம என்னையோ
அப்ப அந்த பிள்ளை எதுக்கு அப்ப கேக்கிய?
பிள்ளை நாங்க எங்க கேட்டோம்?
ஆசையா பிள்ளை வேணும் பிள்ளை வேணும் இங்கே அப்ப எதுக்கு அந்த பிள்ளைய பெத்துக்கிட்டிய?
உங்க அப்படி சொல்றீங்களா?
அம்மா,
பிள்ளை இல்லைன்னா 4 பேர் குறை சொல்லுவாங்கல்ல.
அப்ப உங்களை குறை சொல்லக்கூடாதுங்கிறதுக்காண்டி தான் பெத்துக்கிட்டிய. இது நல்லா இருக்க.
ஆமா, பிறகு வேற எதுக்கு? அதுக்காண்டிதான் குழந்தை பெத்துக்கிறதா?
அப்ப அந்த குழந்தைய பார்த்துக்கிடணும்.
பாத்துக்கணுமா? அப்புறம் நாங்க பார்க்காம யாரு பார்க்க?
ஆமா, நீங்க தானே இந்த 1.5 வயசு 2 வயசுல அனுப்பி அனுப்பி விட்டுருக்கீங்க.
என்ன செய்ய? ஒரு நாளைக்கு 2 நாளைக்கு எடுத்து சமக்கலாம்.
சரி,
தினம் தூக்கி சமக்க முடியுமா?
சமக்கணும்.